தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் கிராமத்தில் அமைந்துள்ளது கோலியனூர் வாலீஸ்வரர் கோயில். சிவாலயமான இந்த கோலியனூர் வாலீஸ்வரர் கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் பெயர் அருள்மிகு வாலீஸ்வரர். அம்பாள் பெரிய நாயகி என அழைக்கப்படுகிறார். திருக்கோயிலின் தென்கிழக்கு மூலையில் அருள்மிகு சனீஸ்வர பகவான் அஷ்டகோள்களின் கூட்டின்றி தனியே தெற்கு நோக்கி நின்ற வண்ணம் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஒருமுறை லங்கேஸ்வரனான ராவணன் தேவர் மூவரோடு நவக்கிரகங்களை கைது செய்து சிறையில் அடைத்தார். அது சமயம் பிரம்மபுத்திரராகிய நாரதர் இலங்கை சென்று சனீஸ்வரனை சந்தித்தார். அவர் இன்னும் சில தினங்களில் கிஷ்கிந்தாபுரி அரசன் வாலி இவ்விடம் வருவான், அவனால் நீ மீட்கப்படுவாய். அதன் பின்னர் நீ உனது முழு பார்வையை லங்காபுரி மீது செலுத்து, அப்போது இலங்கை நகரமே அழியும் என கூறி சென்றார். அவ்வாறே இலங்கை நகருக்கு வாலி வரும்போது தன்னை மீட்டு செல்லும்படி சனி பகவான் வேண்ட வாலியும் அவரை மீட்டு தட்சிண பினாக்கினி எனும் தென்பெண்ணை ஆற்றின் வடகரையில் கோயில் நகரில் வாலி தீர்த்த கரையில் அருள்மிகு வாலீஸ்வர சுவாமி சன்னதியில் அவருக்கு சொந்தமான வன்னி மரத்தின் அடியில் அஷ்ட கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் ஏகாங்கியாய் தெற்கு முகமாய் லங்காபுரியை அழிக்க முழு பார்வையையும் செலுத்தி அவ்விடத்திலேயே தங்க வைத்தார். பின்னர் வாலி திருக்கோயிலின் அருகிலேயே ஒரு தீர்த்தத்தை உற்பத்தி செய்து அதில் நீராடி இறைவனை வணங்கி சென்றான். அதனாலேயே இத்தலத்து இறைவன் வாலீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இத்திருக்கோயிலின் வடமேற்கு திசையில் நடராஜர் சபை உள்ளது. சபையிலே அருள்மிகு நடராஜர் அற்புத நடனம் புரியும் காட்சி கண்கொள்ளா காட்சியானதாகும். இந்த நடராஜர் சென்ற நூற்றாண்டில் குயவர்கள் மண்பாண்டம் செய்ய மண் எடுத்த பள்ளத்தில் இருந்து கிடைக்கப்பெற்றதால் இவர் குயவன் நடராஜர் என அழைக்கப்படுகிறார். மேலும் இத்திருக்கோயிலின் வடக்கு புறத்தில் அருள்மிகு சுப்பிரமணியர் சன்னதியும், கோஷ்டத்தில் பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி மற்றும் நின்ற விநாயகர் ஆகிய தெய்வ உருவங்கள் அமைந்து அருள் தருகின்றனர். மேற்கு நோக்கிய சன்னதியில் தெற்கு நோக்கிய அம்பாள் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறார். இத்திருக்கோயிலில் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் சனி பெயர்ச்சி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அப்போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வாலி தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானின் அருள் வேண்டி செல்வார்கள். எனவே இக்கோயில் வட திருநள்ளாறு என அழைக்கப்படுகிறது. கூர்மாங்க சனீஸ்வரர். நவக்கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான். இவரது பெயர்ச்சியின் அடிப்படையில் பாவ புண்ணியங்களை அடிப்படையாக கொண்டு ஒருவரின் வாழ்க்கையில் நீதிமான் போல செயல்பட்டு அதற்கேற்ற பலன்களை தருபவர். இவரது பார்வையில் இருந்து யாரும் தப்ப முடியாது. ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் ஆயுள் காரகனாக விளங்குவதால் உலகில் சகல ஜீவராசிகளுக்கும் ஆயுளை தீர்மானிக்கும் ஆற்றல் பெற்றவர்.
இத்தனை சிறப்பு வாய்ந்த சனீஸ்வர பகவான் பொதுவாக மற்ற கோயில்களில் நவக்கிரகங்களுடன் தனி சன்னதி அமைந்திருக்கும். ஆனால் ஒரு சில பரிகார கோயில்களில் தனி சன்னதிகளில் மூர்த்தியாக காட்சி தருகிறார். அதைப் போலவே இந்த அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோயிலில் ஈசான்ய மூலையில் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் சனி பகவான் காட்சி தருகிறார். தெற்கு திசை நோக்கி அமைந்த காரணம், வாலி மிகப்பெரிய சிவபக்தன். சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் முடிவதற்குள் ஆயிரம் சிவாலயங்களில் பூஜை செய்யும் வழக்கம் உடையவன். அதைப் போலவே இங்கு அடர்ந்த வனப்பகுதிகளில் நூறு சிவாலயங்களை அமைத்து மேற்கு நோக்கி தவம் செய்வது வழக்கம். இதை பற்றி கேள்விப்பட்ட இலங்கை மன்னன் ராவணன் தனது பக்தியினை விட சிறந்த பக்தனான வாலி மீது கோபம் கொண்டு வாலியின் தவத்தை கலைக்க முடிவு செய்து பின்புறமாக மறைந்து வந்து தவம் செய்த வாலியினை பின்பக்கம் இறுக்கி பிடித்து கொண்டு வாலியை எங்கேயும் செல்ல விடாமல் தடுக்க நினைத்தார். இதனை உணர்ந்த வாலி தனது வாளினால் ராவணனை உடல் முழுவதும் சுற்றி கட்டி வாளில் தொங்கவிட்டபடி தனது பூஜைகளில் குறித்த நேரத்தில் முடித்துவிட்டார். பின் ராவணனை சிறையில் அடைத்து வைத்திருந்தான். தனது மகன் அங்கதன் விளையாடும் பொருட்டு அவனது தொட்டிலின் மேலே தலைக்கீழாக தொங்கவிட்டு வேடிக்கை காட்டினான். இதனை கேள்விப்பட்டு ராவணன் மனைவி மண்டோதரி வாலியிடம் மடிப்பிச்சை கேட்டு ராவணனை அழைத்து சென்றாள். பின்னாளில் தனது மக்களுக்கு ராவணன் மூலம் எந்த துன்பமும் வராமல் தடுக்க தனது ஞான சக்தியால் தெற்கு திசை நோக்கி, அதாவது இலங்கையை நோக்கி சனீஸ்வரர் பார்வை பட்டுக்கொண்டே இருக்கும்படி தனி சன்னதியில் பிரதிஷ்டை செய்தார். தெற்கு திசை யமனின் திசை. தனது சகோதரர் யமதர்மனால் ஏற்படும் ஆயுள் கண்ட பிரச்சனைகள் இந்த சனீஸ்வர பகவானை வழிபடுவதால் நீங்கும். இந்த சனீஸ்வரரை வணங்குவதால் அனைத்து வித ராசிக்காரர்களுக்கும் ஏற்படும் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி மற்றும் சனி திசை ஆகிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நன்மைகள் ஏற்படும். பொதுவாக தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்வார்கள். ஆனால் பக்தர்கள் இங்கு தினமும் பூஜை செய்து வழிபடுகிறார்கள். பிராமிக்கு உரிய அதிதேவதை பிரம்மா. எனவே தலைவிதி சரியில்லை என வருத்தப்படுபவர்கள் மன அமைதி கிடைக்கவும் கல்வியில் சிறப்பிடம் பெறவும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவளை வழிபடுகிறார்கள். மகேஸ்வரிக்கு அதிதேவதை சிவன் என்பதால் முக்தி கிடைக்க சிவனுக்குரிய திங்கட்கிழமைகளில் இவளிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். கௌமாரிக்குரிய அதிதேவதை முருகன் என்பதால் இவரிடம் செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்காக வேண்டுகிறார்கள். மகிஷாசூரன் கருவில் உருவாகாத பெண்ணால் மட்டுமே அழிவு உண்டாக வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தான்.
தான் பெற்ற வரத்தால் தேவர்களை துன்புறுத்தினான். தங்களை காக்கும்படி தேவர்கள் சிவனிடம் முறையிட்டனர். சிவன் அம்பிகையிடம் வதம் செய்யும்படி கூறினார். அதன்படி அம்பிகை தன்னில் இருந்து பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என ஏழு சக்திகளை தோற்றுவித்தார். சப்தகன்னியர் எனப்பட்ட இவர்கள் மகிஷாசுரனை அழித்தனர். இதனால் அவர்களுக்கு தோஷம் உண்டானது. இந்த தோஷம் நீங்க கைலாயம் சென்று சிவனை வேண்டினர். இவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் பூலோகத்தில் இத்தலத்தில் தன்னை வழிபட்டு வர குறிப்பிட்ட காலத்தில் தோஷம் நிவர்த்தி செய்வதாக கூறினார். மேலும் அவர்களது பாதுகாப்பிற்காக தனது அம்சமான வீரபத்ரனையும் அனுப்பி வைத்தார். சிவன் அவர்களுக்கு விமோச்சனம் தந்து சிவாலயங்களில் அம்பிகையின் காவலர்களாக இருக்க அருள் பாலித்தார். இதன் அடிப்படையில் இத்தலத்தில் சப்தகன்னியர் தட்சிணாமூர்த்தியிடம் உபதேசம் பெறும் கோலத்தில் காட்சி தருகின்றனர். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். சப்த கன்னியருக்கு அருளியவர் என்பதால் இவரை கன்னியர் குரு என்று அழைக்கிறார்கள். இத்தலத்து மூலவர் மேற்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மேற்கு நோக்கிய சிவாலயமான இங்கு பெரிய நாயகி அம்பாளுடன் சிவன் காட்சி தருகிறார். வாலி தன் தம்பி மனைவியை அபகரித்த தோஷம் நீங்க வழிபட்டதால் சுவாமிக்கு வாலீஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர் ஆகிய சீடர்களுடன் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி விழுப்புரம் அருகில் உள்ள கோலியனூர் வாலீஸ்வரர் கோயிலில் சப்த கன்னியர்களுடன் காட்சி தருகிறார். விதி, மன அமைதி, முக்தி, கல்வி, குடும்ப செழிப்பு, நோய் நிவாரணம் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பாதகமான விளைவுகள் உள்ளிட்ட பல்வேறு வாழ்க்கை சவால்களுக்கு தீர்வு காண பக்தர்கள் கோலியனூர் வாலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வருகை தருகின்றனர். வாலீஸ்வரர் மற்றும் அன்னை பெரிய நாயகியின் ஆசிகளை பெறுவதற்காக பக்தர்களால் அபிஷேகங்கள் மற்றும் வஸ்திரங்கள் சமர்ப்பிப்பது போன்ற சடங்குகள் செய்யப்படுகின்றன. பஞ்சமி தினங்களில் வீரபத்ரருக்கு சப்த கன்னிகளை வைத்து சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. வீரபத்ரர் சப்த கன்னியரின் பாதுகாப்பிற்காக இங்கு வந்தபோது அவர் ரிஷபத்தில் வந்தார். இந்த நந்தி கோயிலுக்கு வெளியில் இருக்கிறது. நந்தி அருகில் கொடிமரமும் உள்ளது. பிப்ரவரி மார்ச் மாதங்களில் கொண்டாடப்படும் மாசி மகாசிவராத்திரி இக்கோயிலில் ஒரு முக்கிய திருவிழாவாகும். மேலும் சிறப்பு பூஜைகள் மற்றும் சடங்குகளை உள்ளடக்கியது. அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோயில், கோலியனூர், ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் மூன்று, விழுப்புரம் மாவட்டம். நமது டெம்பிள் கேப்சர் தமிழ் சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.